KALVI SEVAI. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 9ஆம் வகுப்பு தமிழ்லேருந்து இயல் 7லேருந்து இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழர் பங்குங்கிற பாடத்துலேருந்து வினா விடைகள் பார்க்க போகிறோம். வாங்க. இந்திய தேசிய இராணுவம் டேஷின் தலைமையில் டேஷ் உருவாக்கினார். விடை மோகன் சிங் ஜப்பானியர். இந்திய தேசிய இராணுவம் மோகன் சிங்கின் தலைமையில் ஜப்பானியர் உருவாக்கினார். கூற்று: இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்தான் என்றார். காரணம், இந்திய தேசிய இராணுவத்திற்கு வலு சேர்த்த பெருமைக்குரியவர்கள் தமிழர்கள். இது எது விடை பார்த்தீங்கன்னா ஆ கூற்று சரி, காரணம் சரி. குருவினா: இந்திய தேசிய இராணுவத்தில் குறிப்பிடத்தகுந்த தமிழர்கள் யாவர்? விடை பசும்பொன் முத்துராமலிங்கனார், ஜானகி, ராஜாமணி, கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன். விடை பசும்பொன் முத்துராமலிங்கனார், ஜானகி, ராஜாமணி, கேப்டன் லட்சுமி, சிதம்பரம் லோகநாதன். தாய்நாட்டுக்காக உழைக்க விரும்பினால் எப்பணியை தேர்ந்தெடுப்பீர்கள்? ஏன்? விடை தாய்நாட்டுக்காக உழைக்க விரும்பினால் இராணுவ பணியை தேர்ந்தெடுப்பேன். காரணம், என் தாய்நாட்டையும் தாய்நாட்டு மக்களையும் காப்பாற்றுவதற்காக. தாய்நாட்டுக்காக உழைக்க விரும்பினால் இராணுவ பணியை தேர்ந்தெடுப்பேன். காரணம், என் தாய்நாட்டையும் தாய்நாட்டு மக்களையும் காப்பாற்றுவதற்காக. டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்ற முழக்கம் யாரால் எப்போது செய்யப்பட்டது? விடை சிங்கப்பூரில் இந்திய தேசிய இராணுவத்தின் பொறுப்பு ஏற்க வந்தபோது 1943ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி மாபெரும் கூட்டத்தில் டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்ற முழக்கம் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களால் செய்யப்பட்டது. சிங்கப்பூரில் இந்திய தேசிய இராணுவத்தின் பொறுப்பு ஏற்க வந்தபோது 1943ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 9ஆம் தேதி மாபெரும் கூட்டத்தில் டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்ற முழக்கம் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ் அவர்களால் செய்யப்பட்டது. அடுத்தது சிறுவினா. குறிப்பு வரைக. Tokyo cadets. Tokyo cadets இந்திய தேசிய இராணுவத்தில் இருந்து 45 வீரர்கள் நேதாஜியால் தேர்வு செய்யப்பட்டு வான்படை தாக்குதலுக்கான சிறப்பு பயிற்சி பெறுவதற்காக ஜப்பானில் உள்ள இம்பீரியல் மிலிட்ரி அகாடமி அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த 45 பேர் கொண்ட பயிற்சி பிரிவின் பெயர்தான் டோக்கியோ கேடட்ஸ்.
அடுத்தது, பனியிலும் மழையிலும் எல்லை காக்கும் இந்திய வீரர்களின் பணியை பாராட்டி உங்கள் பள்ளி கையெழுத்து இதழுக்கு ஒரு துணுக்கு செய்தி எழுதுக. விடை: இந்திய இராணுவம் வீரர்களின் தியாகம். நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் காக்க தன் குடும்பம் மறந்து பணி செய்வோர் இராணுவ வீரர்கள். நாட்டையும் தன் நாட்டு மக்களையும் காக்க தன் குடும்பம் மறந்து பணி செய்வோர் இராணுவ வீரர்கள். கடும் வெயில், கடுங்குளிர், புயல் மழை, சூறாவளி, சுனாமி, பூகம்பம் என எது வந்தாலும் தாய்நாட்டு மக்களை காக்கும் தகைசால் மாமனிதர்கள் இராணுவ வீரர்கள். கடும் வெயில், கடுங்குளிர், புயல் மழை, சூறாவளி, சுனாமி, பூகம்பம் என எது வந்தாலும் தாய்நாட்டு மக்களை காக்கும் தகைசால் மாமனிதர்கள் இராணுவ வீரர்கள். குண்டு மழை பொழியும் போர்க்களத்தில் நெஞ்சம் நிமிர்த்தி போராடும் பண்பாளர்கள் அவர். தன் நாட்டுக்காக தன் உயிரை கொடுக்கும் தியாக வள்ளல்கள். குண்டு மழை பொழியும் போர்க்களத்தில் நெஞ்சம் நிமிர்த்தி போராடும் பண்பாளர்கள் அவர். தன் நாட்டுக்காக தன் உயிரை கொடுக்கும் தியாக வள்ளல்கள். மெழுகுவர்த்தி போல தன்னை தன் நாட்டிற்காக உருக்கி கொள்பவர்கள். அவர்கள் பணிக்கு எங்கள் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். மெழுகுவர்த்தி போல தன்னை தன் நாட்டிற்காக உருக்கி கொள்பவர்கள். அவர்கள் பணிக்கு எங்கள் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். நெடுவினா: இந்திய தேசிய இராணுவத்தின் தூண்களாக திகழ்ந்தவர்கள் தமிழர்கள் என்பதை கட்டுரை வழி நிறுவுக. விடை: முன்னுரை. இந்திய விடுதலை போரில் இந்திய தேசிய இராணுவத்தின் தூண்களாக திகழ்ந்தவர்கள் தமிழர்கள். அவர்களை பற்றி இங்கு காண்போம். பசும்பொன் முத்துராமலிங்கனார் 1943 அன்றைய ஆங்கிலேய அரசை இந்திய தேசிய இராணுவ படை எதிர்த்தபோது பசும்பொன் முத்துராமலிங்கனார் விடுதலை உணர்வு கொண்ட வலிமை மிக்க தமிழர் பட்டாளங்களை ஒன்றிணைத்து இந்திய இராணுவத்திற்கு வலு சேர்த்தார். அதனால் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் என்றார் தில்லான். 1943 அன்றைய ஆங்கிலேய அரசை இந்திய தேசிய இராணுவ படை எதிர்த்த போது பசும்பொன் முத்துராமலிங்கனார் விடுதலை உணர்வு கொண்ட வலிமை மிக்க தமிழர் பட்டாளங்களை ஒன்றிணைத்து இந்திய இராணுவத்திற்கு வலு சேர்த்தார். அதனால் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள் என்றார் தில்லான். இரண்டாம் உலகப்போர்.
தமிழர் துணையுடன் போராடிய நேதாஜியை ஆங்கில பிரதமர் சர்ச்சில் கோபம் அடைந்து மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்றார். அதற்கு நேதாஜி தமிழினம்தான் ஆங்கிலேயரை அழிக்கும் என்றார். தமிழர் துணையுடன் போராடிய நேதாஜியை ஆங்கில பிரதமர் சர்ச்சில் கோபம் அடைந்து மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்றார். அதற்கு நேதாஜி தமிழினம்தான் ஆங்கிலேயரை அழிக்கும் என்றார். மகளிர் படை. ஜான்சிராணி பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது. ஜான்சிராணி பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது. இதன் தலைவர் டாக்டர் லட்சுமி. இதில் தமிழக பெண்கள் பலர் பங்கேற்றனர். இதில் தலைவர் டாக்டர் லட்சுமி. இதில் தமிழக பெண்கள் பலர் பங்கேற்றனர். தலை சிறந்தவர்களாக ஜானகி, ராஜாமணி ஆகியோர் விளங்கினார். தலை சிறந்தவர்களாக ஜானகி, ராஜாமணி விளங்கினார். நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் கேப்டன் லட்சுமி, சிதம்பர லோகநாதன் முதலான தமிழர்கள் அமைச்சர்களாக விளங்கினர். நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் கேப்டன் லட்சுமி, சிதம்பர லோகநாதன் முதலான தமிழர்கள் அமைச்சர்களாக விளங்கினர். வான் படை. இந்திய தேசிய இராணுவத்தில் இருந்து 45 வீரர்கள் நேதாஜியால் தேர்வு செய்யப்பட்டு வான்படை தாக்குதலுக்கான சிறப்பு பயிற்சி பெறுவதற்காக ஜப்பானில் உள்ள இம்பீரியல் மிலிட்ரி அகாடமிக்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அந்த 45 பேர் கொண்ட பயிற்சி பிரிவின் பெயர் தான் டோக்கியோ கேடட்ஸ். இதில் பெரும்பாலானோர் தமிழர்கள். அதில் சிறந்து விளங்கியவர் கேப்டன் தாசன். இவர் சுதந்திர இந்தியாவில் சேசல்ஸ் நாட்டு தூதுவராக பணியாற்றியவர். முடிவுரை நாட்டிற்காக உயிர் கொடுத்த முகம் தெரியாத தமிழர்களின் உணர்வை பற்றி வழிபடுவோம். அவர் தம் உன்னத செயல்களை உலகறிய செய்வோம். கூடுதல் வினாக்கள். இந்திய தேசிய இராணுவம் என்ற படை உருவாக்கிய போது தலைமை ஏற்றவர்? விடை மோகன் சிங். இந்திய தேசிய இராணுவம் என்ற படை உருவாக்கிய போது தலைமை ஏற்றவர் மோகன் சிங். மோகன் சிங்கிற்கு பிறகு இந்திய தேசிய இராணுவத்திற்கு பொறுப்பேற்றவர்? விடை நேதாஜி. மோகன் சிங்கிற்கு பிறகு இந்திய தேசிய இராணுவத்திற்கு பொறுப்பேற்றவர் நேதாஜி. டெல்லி நோக்கி செல்லுங்கள் என்ற முழக்கம் எழுப்பியவர்? விடை நேதாஜி.
டெல்லி செல்லுங்கள், நோக்கி செல்லுங்கள் என்று முழக்கம் எழுப்பியவர் நேதாஜி. நேதாஜி இந்திய இராணுவ தலைமையேற்ற ஆண்டு? விடை 1943. நேதாஜி இந்திய இராணுவ தலைமையேற்ற ஆண்டு 1943. தமிழகத்தில் இருந்து இந்திய தேசிய இராணுவத்திற்கு பெரும் படையை திரட்டி அனுப்பியவர் என்ற பெருமைக்குரியவர்? விடை பசும்பொன் முத்துராமலிங்கனார். தமிழகத்தில் இருந்து இந்திய தேசிய இராணுவத்திற்கு பெரும் படையை திரட்டி அனுப்பியவர் என்ற பெருமைக்குரியவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்தான் என்றவர். விடை தில்லான். இந்திய தேசிய இராணுவ படை தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்தான் என்றவர் தில்லான். இந்திய தேசிய இராணுவ படை தலைவர் அல்லாதவர்? விடை பசும்பொன் முத்துராமலிங்கனார். இந்திய தேசிய இராணுவ படை தலைவர் அல்லாதவர் பசும்பொன் முத்துராமலிங்கனார். நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்றவர்? விடை நேதாஜி. நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்றவர் நேதாஜி. நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று நேதாஜி கூறியதாக கூறியவர்? விடை பசும்பொன் முத்துராமலிங்கனார். தேசிய இராணுவத்தில் டேஷ் பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது. விடை ஜான்சி ராணி. இந்திய தேசிய இராணுவத்தில் ஜான்சி ராணி பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது. சுதந்திர இந்தியாவில் சேசல்ஸ் நாட்டு தூதுவராக பணியாற்றியவர்? விடை கேப்டன் தாசன். சுதந்திர இந்தியாவில் சேசல்ஸ் நாட்டு தூதுவராக பணியாற்றியவர் கேப்டன் தாசன். தமிழ் மக்களை வைத்து போராடிய நேதாஜியை கண்டு கோபம் கொண்ட ஆங்கில பிரதமர்? விடை சர்ச்சில். தமிழ் மக்களை வைத்து போராடிய நேதாஜியை கண்டு கோபம் கொண்ட ஆங்கில பிரதமர் சர்ச்சில். பொறுத்துக. இந்திய தேசிய இராணுவ தலைவர்கள்? விடை மோகன் சிங், நேதாஜி, தில்லான். இந்திய தேசிய இராணுவ தலைவர்கள் மோகன் சிங், நேதாஜி, தில்லான். பெண்கள் படை தலைவர்கள்? விடை டாக்டர் லட்சுமி ஜானகி ராஜாமணி. பெண்கள் படை தலைவர்கள் டாக்டர் லட்சுமி ஜானகி ராஜாமணி. அமைச்சர்கள் கேப்டன் லட்சுமி சிதம்பர லோகநாதன். அமைச்சர்கள் கேப்டன் லட்சுமி சிதம்பர லோகநாதன். இராணுவ வீரர்கள் விடை ராமு அப்துல் காதர். இராணுவ வீரர்கள் ராமு அப்துல் காதர். இந்திய தேசிய இராணுவம் டேஷ்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. விடை இந்திய விடுதலை. இந்திய தேசிய இராணுவம் இந்திய விடுதலைக்காக உருவாக்கப்பட்ட அமைப்பு. இந்திய தேசிய இராணுவ அமைப்பின் தூண்களாக திகழ்ந்தவர்கள் நம் டேஷ். விடை தமிழர்கள். இந்திய தேசிய இராணுவ அமைப்பின் தூண்களாக திகழ்ந்தவர்கள் நம் தமிழர்கள். இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு என்னும் நூலை எழுதியவர். விடை மாசு அண்ணாமலை. இந்திய தேசிய இராணுவம் தமிழர் பங்கு என்னும் நூலை எழுதியவர் அண்ணாமலை. நேதாஜி இந்திய தேசிய இராணுவத்தின் பொறுப்பேற்க வந்த இடம் விடை சிங்கப்பூர். நேதாஜி இந்திய தேசிய இராணுவத்தின் பொறுப்பேற்க வந்த இடம் சிங்கப்பூர். டெல்லி சலோ என்ற முழக்கம் செய்தவர் டேஷ். விடை நேதாஜி. டெல்லி சலோ என்ற முழக்கம் செய்தவர் நேதாஜி. இந்திய தேசிய இராணுவத்தின் டேஷ் டேஷ் தமிழர்தான். விடை இதயமும் ஆத்மாவும். இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்தான். நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் டேஷ் டேஷ் முதலான தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். விடை கேப்டன் லட்சுமி சிதம்பர லோகநாதன். நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் கேப்டன் லட்சுமி சிதம்பர லோகநாதன் முதலான தமிழர்கள் அமைச்சர்களாக இருந்தார்கள். ஜான்சி ராணி பெயரில் உருவாக்கப்பட்ட பெண்கள் படையில் சிறந்து விளங்கியவர்கள் டேஷ். விடை ஜானகி ராஜாமணி. ஜான்சி ராணி பெயரில் உருவாக்கப்பட்ட பெண்கள் படையில் சிறந்து விளங்கியவர்கள் ஜானகி ராஜாமணி. ஜான்சி ராணி பெயரில் உருவாக்கப்பட்ட பெண்கள் படையின் தலைவர். விடை டாக்டர் லட்சுமி. ஜான்சி ராணி பெயரில் உருவாக்கப்பட்ட பெண்கள் படையினர் தலைவர் டாக்டர் லட்சுமி. இந்திய தேசிய இராணுவம் ஆங்கிலேயரை வென்று மூவர்ண கொடி ஏற்றிய இடம். விடை மணிப்பூர் பகுதியில் மொய்ரா. இந்திய தேசிய இராணுவம் ஆங்கிலேயரை வென்று மூவர்ண கொடியேற்றிய இடம் மணிப்பூர் பகுதியில் மொய்ரா. குருவினா INA என்பது யாது அல்லது இந்திய தேசிய இராணுவம் குறிப்பு தருக. விடை இரண்டாம் உலகப் போர் நடைபெற்று கொண்டிருந்த காலத்தில் ஆங்கிலேய படைகள் ஜப்பானியரிடம் சரணடைந்தன. இரண்டாம் உலகப் போர் நடைபெற்று கொண்டிருந்த காலத்தில் ஆங்கிலேய படைகள் ஜப்பானியரிடம் சரணடைந்தன. இப்படையில் இந்திய வீரர்களும் இருந்தனர். அவ்வீரர்களை கொண்டு ஜப்பானியர்கள் மோகன் சிங் என்பவர் தலைமையில் உருவாக்கியதே INA எனப்படும் இந்திய தேசிய இராணுவம் ஆகும். இப்படையில் இந்திய வீரர்களும் இருந்தனர். அவ்வீரர்களை கொண்டு ஜப்பானியர்கள் மோகன் சிங் என்பவர் தலைமையில் உருவாக்கியதே INA எனப்படும் இந்திய தேசிய இராணுவம் ஆகும். பசும்பொன் முத்துராமலிங்கனார் இந்திய தேசிய இராணுவத்திற்கு செய்த பணி யாது?
விடை, 1943 அன்றைய ஆங்கிலேய அரசை இந்திய தேசிய இராணுவ படை எதிர்த்த போது பசும்பொன் முத்துராமலிங்கனார் விடுதலை உணர்வு கொண்ட வலிமை மிக்க தமிழர் பட்டாளங்களை ஒன்றிணைத்து இந்திய இராணுவத்திற்கு வலு சேர்த்தார். தமிழர்கள் குறித்து தில்லான் கூறியது யாது? விடை, இந்திய தேசிய இராணுவத்தின் தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்கள்தான் என்றார். இந்திய தேசிய இராணுவத்தின் தலைவராக இருந்த தில்லான் இந்திய தேசிய இராணுவத்தின் இதயமும் ஆத்மாவும் தமிழர்தான் என்றார். ஆங்கில பிரதமர் சர்ச்சில் கோபம் அடைந்து கூறிய செய்தி யாது? அதற்கு நேதாஜி கூறிய மறுமொழி யாது? விடை, தமிழர் துணையுடன் போராடிய நேதாஜியை ஆங்கில பிரதமர் சர்ச்சில் கோபம் அடைந்து மலேயாவில் உள்ள தமிழர்களின் ரத்தம் நேதாஜியின் மூளையில் கட்டியாக உள்ளது என்றார். அதற்கு நேதாஜி தமிழினம்தான் ஆங்கிலேயரை அழிக்கும் என்றார். தமிழினம்தான் ஆங்கிலேயரை அழிக்கும் என்றார். நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் அமைச்சர்களாக இருந்த தமிழர்கள் யாவர்? விடை, நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் கேப்டன் லட்சுமி, சிதம்பர லோகநாதன் முதலான தமிழர்கள் அமைச்சர்களாக விளங்கினர். நேதாஜி அமைத்த தற்காலிக அரசில் கேப்டன் லட்சுமி, சிதம்பர லோகநாதன் முதலான தமிழர்கள் அமைச்சர்களாக விளங்கினர். நேதாஜி கூறியதாக பசும்பொன் முத்துராமலிங்கனார் குறிப்பிடும் செய்தி யாது? விடை, நேதாஜி தமிழக வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று நேதாஜி கூறியதாக பசும்பொன் முத்துராமலிங்கனார் கூறுகிறார். நேதாஜி தமிழக வீரர்களை பாராட்டி நான் மறுபடியும் பிறந்தால் ஒரு தென்னிந்திய தமிழனாக பிறக்க வேண்டும் என்று நேதாஜி கூறியதாக பசும்பொன் முத்துராமலிங்கனார் கூறுகிறார். அடுத்து சிறுவினா, இந்திய தேசிய இராணுவத்தில் உருவாக்கிய மகளிர் படை குறித்து எழுதுக. விடை, ஜான்சிராணி பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது. ஜான்சிராணி பெயரில் பெண்கள் படை உருவாக்கப்பட்டது. இதன் தலைவர் டாக்டர் லட்சுமி. இதன் தலைவர் டாக்டர் லட்சுமி. இதில் தமிழக பெண்கள் பலர் பங்கேற்றனர். இதில் தமிழக பெண்கள் பலர் பங்கேற்றனர். தலை சிறந்தவர்களாக ஜானகி ராஜாமணி ஆகியோர் விளங்கினார். தலை சிறந்தவர்களாக ஜானகி ராஜாமணி ஆகியோர் விளங்கினர். மரணம் பெரிதன்று என்ற இந்திய தேசிய இராணுவ இளைஞர்களின் கூற்றினை கூறுக. விடை, 18 வயதான இந்திய தேசிய இராணுவ இளைஞர் ராமு தூக்கிலிடுவதற்கு முதல் நாள் இரவு, நான் என் உயிரை கொடுப்பதற்கு கொஞ்சமும் கவலைப்படவில்லை, ஏனெனில் நான் கடவுளுக்கு எதிராக ஒன்றும் செய்யவில்லை என்று கூறினார்.
மரண தண்டனை பெற்ற அப்துல் காதர் வாழ்வின் பொருள் தெரிந்தாதான் மனிதன் மேல்நிலை அடைவான். நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவினை போன்ற தியாகிகள் முன்பு நாங்கள் மெழுகுவர்த்திதான் என்று கூறினார். மரண தண்டனை பெற்ற அப்துல் காதர் வாழ்வின் பொருள் தெரிந்தால்தான் மனிதன் மேல்நிலை அடைவான். நாட்டிற்காக உயிர் நீத்த முழு நிலவினை போன்ற தியாகிகள் முன்பு நாங்கள் மெழுகுவர்த்திதான் என்று கூறினார். கற்பவை கற்ற பின்ல காலக்கோடு பார்க்கலாம். எனக்கு பிடித்த விடுதலை போராட்ட வீரர் என்ற தலைப்பில் அவர் தம் வாழ்க்கை நிகழ்வுகளை காலக்கோட்டில் உருவாக்குக. எனக்கு பிடித்த விடுதலை போராட்ட வீரர் சரோஜினி நாயுடு. 1880லேருந்து 1879 ஹைதராபாத்தில் பெங்காலி இந்து குடும்பத்தில் பிறந்தார். 1879 ஹைதராபாத்தில் பெங்காலி இந்து குடும்பத்தில் பிறந்தார். 1905 இந்திய தேசிய இயக்கத்தில் சேர்ந்தார். 1905 இந்திய தேசிய இயக்கத்தில் சேர்ந்தார். 1925 காங்கிரஸ் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். 1925 சிறையிலும் அடைக்கப்பட்டார். அதே 1925 காங்கிரஸ் தலைவராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார், சிறையிலும் அடைக்கப்பட்டார். 1931 விடுதலை செய்யப்பட்டார். 1931 விடுதலை செய்யப்பட்டார். 1942 வெள்ளையனே வெளியேறி இந்தியா மீண்டும் கைது. 1942 வெள்ளையனே வெளியேறி இந்தியாவில் மீண்டும் கைது. 1947 பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேச ஆளுநர். 1947 உத்தரப்பிரதேச ஆளுநர். 1949 மாரடைப்பால் இறப்பு ஏற்பட்டது. 1949 மாரடைப்பால் அவர் இறந்துட்டார். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.